இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஈகோ, மாருதி ஈகோ அண்டு மாருதி வாக்னோர் ரெண்டு வண்டி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஈகோ வந்து ஒரு செவன் சீட் வெஹிக்கிளாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷலிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா எல்பிஜி எல்பிஜி அட்டாச்மெண்ட் புக்கோட அட்டாச்மெண்ட் ஆகி வந்திருக்கு. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக்கு எல்லாமே ரொம்ப பிரமாதம் இருக்கும். ஒரு ஒயிட் கலர் ஈகோ, ஒயிட் கலர் குதிரைன்னு தான் சொல்லணும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் ஒரு எண்பது பர்சன்டேஜ் எட்டு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆவரேஜாக இருக்குங்க. சரிங்களா? மற்றபடி இந்த வண்டியில் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டி இன்டீரியர் மே பவர் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. மற்றபடி இன்டீரியர் வந்து ரொம்ப குட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இன்டீரியரில் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. சரிங்களா? வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. பக்கா கண்டிஷனில் இருக்கிற ஒரு அருமையான வெஹிக்கிளுங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா, பக்கா வெஹிக்கிள். மற்றபடி இந்த வண்டியில் எந்த ஒரு கிராச்சோ அரிப்போ எதுவுமே பார்க்க முடியாதுங்க. மேலே வந்து கேரியர்லாம் வச்சு நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. சீட் கவர் பாருங்களேன் எப்படி இருக்குங்க. சீட் கவர்லாம் நியூவாக இருக்குங்க. நல்லா நீட்டாக வேலை பார்த்துருக்காங்க, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வேறு என்ன பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்குங்க. இன்ஜின் சவுண்ட்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. நியூ பேட்ரி போட்டிருக்காரு. அது தாண்டி இன்ஜின் ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி பக்கம் வந்தீங்களா, வண்டி எடுத்தீங்களா, ஓட்டி பார்த்துட்டு வண்டியை எடுத்துகிட்டு போன மாதிரி தான் இருக்கும். அந்த கண்டிஷனில் நல்லா தெளிவாக வச்சுருப்பாருங்க இந்த வண்டிக்கு இந்த வண்டியை. மற்றபடி இந்த வண்டியில் வந்து அவங்க ஸ்கோர் பண்ணிருக்க ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பிக்சட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. பாருங்களேன், எல்பிஜி புக்கில் அட்டாச்மெண்ட் ஆகிருக்குங்க. எல்பிஜி வந்து புக்கில் அட்டாச்மெண்ட் ஆகிருக்கு. சரிங்களா? எல்பிஜி வந்து புக்கில் அட்டாச்மெண்ட் ஆகிருக்கு. மற்றபடி இந்த வண்டியில் எந்த ஒரு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. இந்த வண்டி எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியை நீட்டாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர்ஸ் கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா ஸ்கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பிக்சடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தோன்னா கண்டிப்பாக இதையும் குறைப்பாங்க. இந்த வண்டி வந்து நீங்கள் எங்கே பார்க்கணுன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலாப்பட்டினம் பாலா கார்ஸுங்க. நீங்கள் அங்கே தான் வண்டியை பார்க்கணும். வண்டி வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து அடுத்து பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேக்னருங்க, ரெண்டாயிரத்தி நாலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற ஒரு அருமையான வெஹிக்கிள் தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டுங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசி வரை இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்குங்க, நல்லா நீட்டாக இருக்குங்க. நல்லா பக்காவாக இருக்கும். எந்த ஒரு அரிப்போ கிராச்சோ எதுவுமே பார்க்க முடியாதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் டயர் பாயிண்ட் பக்கம் போகும்போது ஒரு எழுபது எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் அவரேஜாக இருக்குங்க. சரிங்களா?
வண்டியை பாருங்களேன் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க வண்டி, இப்போ தான் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க, நீட்டாக பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ரீஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க வண்டியில். நியூ மேட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துருங்க இந்த வண்டியில். மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்ஜின் பக்கா கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினில் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. வண்டி ஓட்டி பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வண்டியில் ஏசி ஒர்க்கிங் தான். அதுவும் இல்லாமல் இன்டீரியர் பாருங்கள், உள்ளே பாருங்கள், இன்டீரியரில் எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. சீட்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சீட்டு எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. சீட்லலாம் எந்த ஒரு கிராட்ச் எதுவுமே பார்க்க முடியாது. அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர்ஸ் கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பதினையாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி தருவாங்க. இந்த வண்டி வந்து நீங்கள் எங்கே பார்க்கணுன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலாப்பட்டினம் பாலா கார்ஸுங்க. நீங்கள் அங்கே தான் பார்க்கணும். வாங்க, வண்டி வந்து பாருங்கள். வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? மறுபடியும் இந்த வண்டிக்கு அவங்க ஸ்கோர் பண்ணிருக்க ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி பதினாயிரரூவா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இந்த பாலா கார் ஸ்டோர் ரூம் வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பாலா பாலா கார்ஸ் கன்சல்டிங் வந்து இப்போ தான் ஒரு மூணு மூன்றரை மாதம் ஆகுது. இவங்க எப்படின்னா இன்ஜின் தெளிவாக இருந்தால் மட்டும் தான் எடுக்கிறாங்க. இன்ஜின் அவுட் நீட்டாக வேலை பார்த்து தான் கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த கஸ்ட இதுவரை வண்டி போன வண்டியில் எந்த கஸ்டமருமே குறை சொல்லாத அளவுக்கு நீட்டாக வண்டியை பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் லாங்கிலேருந்து வாரீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ எல்லாமே பண்ணுறாங்க. கால் பண்ணி விசிட் பண்ணுறதுலேருந்து நீங்கள் வந்தோடனே கூப்பிட்டு போகிறதுலேருந்து நீங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் எல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க, வண்டி பாருங்கள். வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.